Welcome to Briji vlog. இன்றைக்கி ஒரு மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறேன். குக்கர் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 2 பட்டை சின்ன துண்டு போதும், 2 ஏலக்காய், 3 கிராம்பு போட்டு அது வதங்கினதும் ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போது மட்டனுக்கு தேவையான மசாலாவை ஆட் பண்ணிடலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா. மசாலாவை அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. மசாலா கொஞ்சம் வதங்கிருச்சு. இதில் ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, தேவையான அளவு கருவேப்பிலையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கி விடுங்க. 1/2 கிலோ மட்டன் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன், அதை இப்போ ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/2 டம்ளர் தண்ணி, தேவையான அளவு உப்பும் சேர்த்து குக்கரை மூடி ஒரு 9 விசில் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ விசில் எல்லாமே அடங்கிருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். மட்டன் ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு. மறுபடியும் குக்கரை ஆன் பண்ணி ஒரு கைப்பிடி அளவு தேங்காவும், 1/2 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டீஸ்பூன் நல்ல மிளகையும் மிக்சியில் நல்லா பொடி பண்ணி இதில் சேர்த்துருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை சேர்த்துட்டு ஒரு 30 நிமிஷம் வேக வச்சா போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. கடைசியாக கொஞ்சம் மல்லி இலை தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. மட்டன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆப்பம், இடியப்பம், புட்டு, சாதம் கூட சாப்பிட்றதுக்கும் அவ்வளவோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.